ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, பல கவலைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான செய்தியை தான் சொல்ல வந்துள்ளேன். எப்பொழுதுமே இருட்டுக்குள் வாழ்வது போலவே வாழ்ந்து கொண்டு இருந்தால் யாரால் உங்களை காப்பாற்ற முடியும்? எல்லா நேரத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றுவதற்காகவே இருக்கிறேன். இங்கு அனைவரும் வெளியில் போய் சந்தோஷத்தை தேடுகிறார்கள். ஏன் உன்னையும் தான் சொல்கிறேன். ஆனால் சந்தோஷத்தை வெளியில் தேட வேண்டிய அவசியங்கள் ஒரு நாளுமே இல்லை. உங்களுடைய வாழ்வில் அனைத்து விதமான சந்தோஷங்களும் எனக்கு தெரியும். நீங்கள் என்ன கேட்கிறீர்கள், எது கேட்கிறீர்கள், எந்த விஷயம் உங்களுக்கு வேண்டும் என்பது அனைத்தையுமே நான் எப்பொழுதுமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக காட்டுவேன். எதற்கெடுத்தாலும் குழம்பி தவிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் வீணாகிவிடும் என்பதை கூட நினைக்காதீர்கள். அனைத்திற்கும் நான் என்று பொறுப்பாக இருப்பேன். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை ஒரு அழகான பாதைக்கு கொண்டு செல்வேன் என்பதை மட்டுமே நம்புங்கள். தேடுவது நிறைய இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரும்புவது நிறைய இருக்கலாம். எது வேண்டுமானாலும் உங்களிடம் நீங்கள் மனதார வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைப்பது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எதிலும் கவலைப்படாதீர்கள். அனைத்திலும் நானே பொறுப்பாவேன். அனைத்திலேயும் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் நிச்சயமாக ஒவ்வொரு கட்டத்திலேயும் நான் உங்களுக்கு பொறுப்பாவேன். நிறைய நன்மைகளையும் நிறைய யோகங்களையும் உங்களுக்காக செய்து கொடுப்பேன். இரவு நேரங்கள் எப்பொழுதும் தூங்காமல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் நீங்கள் கவலைகளோடு தான் இருக்கிறீர்கள். கவலைகள் என்றால் சாதாரணமான விஷயம் அல்ல. அதிக குழப்பங்களோடு வாழ்க்கையை வாழ்கிறீர்கள். எதற்கெடுத்தாலும் குழம்பி தவிப்பதை விட அமைதியோடு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலே போதும். சில நேரத்தில் சில விதமான பயம், சில விதமான பதட்டம் என்பதோடெல்லாம் நீங்கள் வாழ்கிறீர்கள். பயங்களோ பதட்டங்களோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கு நான் என்றுமே துணையாகத்தான் இருப்பேன். பல இடத்தில் உங்களை கைவிட்டு விட்டேன் என்றெல்லாம் கூட நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் கண்டிப்பாக நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்தோஷத்திற்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ ஒரு நாளும் நான் குறை வைக்க மாட்டேன். தேடுவது நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. நீங்கள் எதை தேடினாலும் கண்டிப்பாக நான் கொடுத்தே தீருவேன்.
பல பேருக்கு உதாரணமாகவே உங்களுடைய வாழ்க்கையை நான் கொடுப்பேன். இன்றை வேண்டுமானால் நீங்கள் சிரிக்காமல் இருக்கலாம். நாளை நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் சிரிப்பு சத்தங்கள் வரும். இன்னொரு விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்லட்டுமா? சந்தோஷத்தை வெளியில் தேடுகிறீர்கள், ஆனால் சந்தோஷத்தை வெளியில் தேடாதீர்கள். சந்தோஷம் என்ற ஒன்று உங்களுக்குள் தான் இருக்கிறது. சந்தோஷம் என்ற ஒன்று உங்களுக்குள் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் சந்தோஷத்தை வெளியில் தேடாமல் உங்களுக்குள் தேடுங்கள். நிச்சயமாக சந்தோஷங்கள் கிடைக்கும். நம்பிக்கைகள் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் போதும். நம்பிக்கை என்ற ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்ற பட்சத்தில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசியுங்கள். உங்களால் அனைத்தையும் வெல்ல முடியும் என்பதை மட்டும் யோசியுங்கள். நீங்கள் என்னுடைய பிள்ளைகள். உங்களை நிச்சயமாக நான் காவல் காப்பேன். நிச்சயமாக வழி நடத்துவேன். நிச்சயமாக அனைத்து விதத்திலேயும் யோகத்தையும் நான் காட்டுவேன். பல பேருக்கு முன் உதாரணமாக உங்களுடைய வாழ்க்கை அமையும் என்பதில் எவ்விதமான குழப்பமும் உங்களுக்கு தேவையல்ல. தூக்கம் வந்தால் தூங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தூக்கம் வந்தால் தூங்குங்கள். அமைதியோடு இருக்க வேண்டும் என்றால் அமைதியாக இருங்கள். உங்களுக்கு எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும். பல பேருக்கு முன்னுதாரணமாக உங்களுடைய வாழ்க்கை திகழும். எதற்கெடுத்தாலும் கவலைகளோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கை முடிவுக்கு வரும். நீங்கள் நித்தம் நித்தம் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களோடு தான் இருக்கிறீர்கள். இந்த கஷ்டங்கள் அனைத்தும் கூடிய விரைவாகவே நான் முடித்து வைப்பேன். எத்தனையோ கவலைகள், எத்தனையோ வருத்தங்கள், எத்தனையோ பாரங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எல்லாமும் சதா சர்வகாலமும் உங்களுக்கு இதுதான் நடக்க வேண்டும், அதுதான் நடக்க வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். அதுபடியே உங்களுடைய வாழ்வில் அனைத்தும் சீரும் சிறப்புமாகவே அமையும். நீ அழுவதை நிறுத்திவிட்டால் போதும், தானாக சந்தோஷங்கள் வரும். அழுது கொண்டே இருந்தால் இங்கு என்ன நடக்கும்? கவலைகள் மட்டும்தான் வரும். அழுது கொண்டே இருந்தால் இங்கு என்ன நீ பார்ப்பாய்? சொல் பார்ப்போம். நீ அழுது கொண்டே இருந்தால் நீ இங்கு என்ன பார்ப்பாய் என்பதை கொஞ்சம் சொல். அழுது கொண்டே இருந்தால் இங்கு எதையும் பார்க்க மாட்டாய். அதனால்தான் நான் சொல்கிறேன், சிரித்து கொண்டே இரு. உன் மனதில் இருக்கும் கவலைகள் முற்றிலுமாகவே நீங்கும் என்பதை. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் ஒரு துளி கூட வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற ஒரு ஏக்கங்கள் வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். இன்றைய நிலைமைக்கு சில விஷயங்கள் உங்களை போட்டு வாட்டி வதைக்கிறது. ஆனால் கூடிய விரைவில் அனைத்திலேயும் ஒரு மாபெரும் வெற்றிகள் அமையும். நீங்கள் எதெல்லாம் என்னிடம் எதிர்பார்த்து, ஒவ்வொரு விஷயத்திலேயும் என்னிடம் எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து என்னை தேடி ஓடி வந்தீர்களோ அனைத்திலேயும் உங்களுக்கான சந்தோஷங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். பெரிய பெரிய இழப்புகள், பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்த போதிலும் அனைத்தையும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? மீண்டுதான் வந்தீர்கள். அனைத்திலேயும் ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் மீண்டுதான் வந்தீர்கள். கண்டிப்பாக இனி வரும் காலத்தில் அனைத்திலேயும் நான் உங்களை மீட்டு கொண்டு வருவேன். உங்களை நித்தம் நித்தம் யோகத்தோடும் நித்தம் நித்தம் உங்களுக்கு மாபெரும் சந்தோஷத்தோடும் உங்களை வாழ வைப்பேன். எதிர்பார்த்த சுபத்துவமான காரியங்களை கூடிய விரைவில் உங்களுடைய வாழ்க்கையில் நடத்துவேன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் என்னிடம் இல்லை. எல்லா நேரத்திலேயும் நான் கட்டாயமாக உங்களுக்கு மட்டும் துணையாக இருப்பேன். இப்பொழுதாவது சந்தோஷமாக நீ இருக்கிறாயா? சந்தோஷமாக நீ இருந்தால் போதுமே. எப்பொழுதும் கவலையோடு இருந்து நீ என்னத்தை சாதித்தாய்? உன்னுடைய குடும்பத்திற்காக நீ உழைக்கிறாய். நிச்சயமாக உன் குடும்பத்திற்காக ஒவ்வொரு கட்டத்திலேயும் நீ முன்னுக்குத்தான் வருவாய். மற்றவர்களை நீ பார்த்து பயப்படவோ, மற்றவர்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது என்று நினைக்கவோ வேண்டாம். எல்லாம் மாறும். சந்தோஷம் உன்னை தேடி ஓடி வரும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். வெற்றி உன் பக்கம், தெய்வம் உன் பக்கம், அனைத்தும் உன் பக்கம்தான். இதற்கு பிறகு கஷ்டம் மட்டும் உன் பக்கம் அல்ல. புரிந்ததா? ஓம் சாய்ராம்.